எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மலேசியனி பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுகிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க பயன்படும். 100 வருஷத்து பட்டாவில் இருக்கும் மேல்பாதி திரெளபதி அம்மன் ஆலயம். இன்னும் சொல்லப்போனால் வன்னியர்கள் சிறுக சிறுக சேர்த்து கட்டி வைத்த கோயிலை இன்னைக்கு அந்த வழிபாட்டு முறையை வன்னியர் மத்தியிலிருந்து சிதைக்கணும் அப்படின்ற போர்வையில் குறிப்பிட்ட சமூகத்தை உசுப்பேத்தி குறிப்பிட்ட சமூக மக்களை உள்ள சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்களுக்கு உருவாக்கி வன்னியர் மத்தியிலிருந்து திரெளபதி அம்மன் வழிபாட்டை சிதைக்க நினைக்கும் எந்த ஒரு தீய சக்திகளாக இருந்தாலும் நீங்க கவனத்தில் கொள்ளணும். அது திரெளபதி அம்மனுடைய கோவில். 100 வருடங்களுக்கு முன்பாகவே திரெளபதி அம்மனுக்காக பல சொத்துக்களையும் பல நிலங்களையும் தங்களுடைய வீட்டு மனைகளையும் கிரயம் பண்ணி கொடுத்திருக்காங்க மேல்பாதியில் இருந்த வன்னியர்கள். 1901ஆம் ஆண்டு, 1934ஆம் ஆண்டு, 1971ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு மேல்பாதி திரெளபதி அம்மனுக்காக வன்னியகுல சத்திரியர்கள் அங்கிருந்தவங்க பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு தனி சமூகத்துடைய ஒரு கோயிலை இந்து சமய அறநிலைத்துறை கையில் எடுத்துக்கிட்டு நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற முடிவு தான் அங்கே சரி அப்படின்ற போர்வையில் தமிழக அரசு தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. அதை நாம் கண்டிப்பாக கேள்வி கேட்டே தீரணும். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கோயிலை கட்டி நாங்கள் வழிபாட்டு முறையை எங்கள் தாய்க்காக நாங்கள் வச்சிருப்போம். நீங்கள் அதிகாரம்ன்ற பேரில், அரசாங்கம் என்ற பெயரில், அறநிலைத்துறை என்ற பெயரில் வன்னியர் மத்தியில் இருக்கும் இந்த திரெளபதி அம்மனுடைய வழிபாட்டை சிதைக்க நீங்கள் வருவீங்க. அதை நாங்கள் எதிர்த்தால் நாங்கள் சாதிய வெறியர்கள், அதை நாங்கள் கேட்டால் நாங்கள் சாதிய வெறியர்கள். இது எப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா மக்களாட்சி முறையில் வன்னியர்கள் வாழ்கிறோம் அப்படின்றத வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். வன்னியர்களுடைய குலதெய்வமாக இருக்கும் திரெளபதி அம்மனுடைய வழிபாட்டை கூட நமக்கான மரபுகளின் வாயிலாக நம்மளால வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அடக்குமுறை, அது எவ்வளோ பெரிய அநியாயம். இந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளும் இந்த அரசாங்கமும் வன்னியர்களை வெறும் கிள்ளுக்கிரையாக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்குது. இன்னும் சொல்லப்போனால் வன்னியர்கள் ஓட்டு போட்டு வன்னியர் எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் ஆயிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அவங்கெல்லாம் இந்த கோவில் விவகாரத்தை பத்தி எதையுமே காதுல போட்டுக்கல. உங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது. நீங்க சொத்துக்கள் வச்சிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு திரௌபதி அம்மன் வழிபாட்டின் மீதோ அந்த வழிபாட்டிற்காக வந்து பார்த்தீங்கன்னா துடிச்சிட்டு இருக்கிற மேல்பாதி மக்களின் எண்ணங்கள் மீதோ உங்களுக்கெல்லாம் துளி கூட வந்து பார்த்தீங்கன்னா பாசமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவதிப்படுறாங்களே அப்படின்ற விஷயத்துக்காக நாமும் குரல் கொடுப்போம் அப்படின்ற ஒரு சாதாரண விஷயம் கூட வன்னி எம்எல்ஏக்களுக்கும் வன்னி அமைச்சர்களுக்கும் தோன்றாம இருக்குது அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது வன்னியகுல சத்திரியர்கள் அடுத்த தலைமுறை, இப்ப இருக்கிற தலைமுறை நாம எப்படி வாழ்ந்து கொள்ளணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்த தேர்தல்களில் நாம எப்படி வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, 1971ஆம் ஆண்டு முருகேச கவுண்டர் மற்றும் அவருடைய மகனான பெருமாள் கவுண்டர் ரெண்டு பேரும் இருக்காங்க. முருகேச கவுண்டர் கோயிலுடைய தர்மகர்த்தாவாக இருக்கிறாரு. தன்னுடைய பெயர்ல அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுனால அதை திரௌபதி அம்மனுடைய பெயராலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு 1971ஆம் ஆண்டு. இந்த விஷயத்தை கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கு. அந்த கோர்ட்டு காப்பியும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி வன்னியர்களுடைய உழைப்பால உருவான திரௌபதி அம்மன் கோயில். இது மட்டும் கிடையாது, 1934ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி விழுப்புரம் தாலுகா மேல்பாதி கிராமத்தில் இருக்கும் திரௌபதி அம்மன் கோவிலின் தற்கால மேனேஜர்கள் மேற்படியில் இருக்கும் வன்னியர் சின்ன நாராயண கவுண்டர், குமாரர் பெருமாள் கவுண்டர், மேற்படியூர் வன்னியர் ரங்கசாமி கவுண்டர், குமாரன் பஞ்ச மாதியா கவுண்டர் இவர்களுக்கு மேற்படி தாலுகா வாக்கூர் மதுரை மேல்பாதியில் இருக்கும் வன்னியர் வீராசாமி கவுண்டர், குமரன் கோபால கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்காக நன்கொடையா 50 ரூபாய் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் கிடையாது, 22/5/1901ஆம் ஆண்டு ரங்கசாமி கவுண்டனிடம் கிரயம் வாங்கின தாஜஸ் வேஜும் உங்களிடம் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது இது மட்டும் கிடையாது, 50 ரூபாய் மட்டும் உங்ககிட்ட கொடுக்கல, ரங்கசாமி கவுண்டர் கிட்ட இருந்து வந்து கிரயம் பண்ணி கோயிலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பித்த நிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 1901ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரயம் பண்ண சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி 120 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த கோயிலுக்காக தங்களுடைய சொத்துக்களையும் தங்களுடைய காணிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்களை வன்னியர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா திரௌபதி அம்மன் வன்னியருடைய குலதெய்வம். இப்படியாப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை சிதைக்கணும் அப்படின்ற எண்ணம் தமிழக அரசுக்கு ஏன் வந்திருக்கு அப்படின்னா, கடந்த வருடம் மேல்பாதியில் இருக்கும் வன்னியர்கள் 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து செலவு பண்ணி தர்மராஜருக்கும் பஞ்சாலி தாய்க்கும் ஒரு மாபெரும் பட்டாபிஷேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா 60 வருஷம் கழிச்சு பண்ணாங்க. இதை பொறுத்துக்க முடியாத தமிழக அரசும் இதை பொறுத்துக்க முடியாத சில சமூகங்களும் அந்த வழிபாட்டு முறையும் அந்த ஒற்றுமையையும் வன்னியர்கள் மத்தியில சிதைக்கணும், ஒழிக்கணும், அழிக்கணும். இவர்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வழிபாட்டை செய்யறாங்கன்ற ஏதோ ஒரு குரூர எண்ணம் வன்னியர் மேல ஏற்பட்டு இன்னைக்கு மேல்பாதியில் இருக்கும் திரௌபதி அம்மன் ஆலயத்தோடைய விஷயத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள எனக்கு உரிமை வேணும்னு சொல்றவன் ஒரு கையாவது வந்து பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துல அறுத்து கொடுத்துருக்கானா கோயிலுக்கு அப்படின்னு கேட்டா ஒன்றும் கிடையாது, ஒரு ரூபா கிடையாது. ஆனா கோயில எனக்கு பங்கு வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதெல்லாம் முடியாது, இது எங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொன்னா நாங்கள் சாதிய வெறியர்கள். எப்படி நாங்கள் சாதிய வெறியர்கள்? என் வீட்டு சொத்துல உனக்கு எப்படா உரிமை கொடுக்க முடியும் அப்படின்னு வன்னியர்கள் கேட்டா வன்னியர்கள் சாதிய வெறியர்கள். வன்னியர்களுடைய சொத்துல எனக்கும் உரிமை கொடு அப்படின்னு வந்து அவங்க கேட்டான் அப்படின்னா அதுக்கு பேர் புரட்சி. அதுக்கு பேர் புரட்சி. நாங்க செஞ்சா அது தீண்டாம, அவன் பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அது புரட்சி. எப்படி என் வீட்டு சொத்துல அவன் உரிமை கேட்கறது சரி, இதை தான் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. இதுக்கு அரசாங்கம் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, கோயில் என்பது அனைத்து மக்களுக்குமானது. அப்படி உங்களுக்கு கஷ்டமா இருந்தா இந்து அறநிலைத்துறையும் தமிழக அரசும் சேர்ந்து அந்த சமூகத்துக்கு தனியா ஒரு கோயிலை கட்டி கொடுத்துருங்க. அவங்க போய் நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு வச்சுப்பாங்க. சரிங்களா? அந்த வழிபாடை பண்ணிட்டு ஒரு 50 வருஷம் கழிச்சு வேற ஒருத்தன் வந்து அந்த திரௌபதி அம்மன் கோயில்லையோ இல்லை மற்ற கோயில்லையோ வந்து உரிமை கேட்கட்டும், அதே சமூகம் கொடுக்குதான்னு பார்க்கலாம். இன்னைக்கு அவங்களுக்கு தனியா ஒரு கோயிலை கட்டி கொடுங்க. இன்னொரு 20-30 வருஷம் கழிச்சு யாரோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கேட்கட்டும் அந்த கோயிலுக்குள்ள, அந்த கோயில் உரிமையை அந்த சமூகம் கொடுக்குதான்னு வந்து பார்த்தீங்கன்னா நானும் பார்க்கறேன், கொடுக்கவே மாட்டாங்க. இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மனுடைய வழிபாடுல வன்னியர்கள் நாங்கள் செய்கிறோம். இதற்கு பேர் தீண்டாமை கிடையாது. திரௌபதி அம்மன் வன்னிய குல சத்திரிய சமூகத்துடைய குலதெய்வம், குலதெய்வம், குலதெய்வம். எங்கள் குலதெய்வ வழிபாட்டை சிதைக்க முற்படும் இந்து அறநிலைத்துறையும் திமுகவும் திமுக அமைச்சரும் நீங்கள்லாம் நல்லா இருந்துருவீங்களா அப்படின்னு கேட்டா நல்லாவே இருங்க. நீங்க பண்ண கர்மாவுக்கும் நீங்கள் செய்கின்ற கர்மாவுக்கும் நீங்கள் வன்னியர் மத்தியில இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிதைக்க நினைப்பதும் உங்களுக்கு காலமே உங்களுக்கு பதில் கொடுக்கும். அது தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தால வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பதில் கொடுப்பாங்க. ஒரு மான ரோஷம் இருந்தா திமுக இருக்கிற வன்னியர்கள் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்னு யோசிப்பான். அதையும் மீறி என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய விஷயம், சமூகம் எப்படி அழிந்தால் என்ன, சமூகம் எப்படி போனா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், ஓட்டு போட்டுட்டு போ.
புரியுதா இல்லையா? இன்னைக்கு மேல்பாதியில் நடந்த இந்த பிரச்சனை நாளைக்கு உன் வீடு வரைக்கும் வந்து நிற்கும். அன்னைக்கு நீ பதில் கொடுத்துரு. வன்னியர்கள் தெளிவா இருந்துக்குங்க. 100 வருஷத்துக்கு மேல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுக சிறுக வந்து பார்த்தீங்கன்னா சேமிச்சு கோவிலை எடுப்பித்தா யாரோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கேட்பான். அந்த உரிமையை நாங்கள் மறுத்தால் அந்த உரிமையை நீயும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சட்டமும் நீதியும் அரசாங்கமும் சொல்லுது. இதையெல்லாம் மீறி கேட்டா அவங்களை ஏன் தீண்டாமை செய்யற அப்படின்னு சொல்லுது. எப்படி இருக்குன்னா, யாரோ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை கட்டி வச்சிருப்பான், இவனுக்கு உரிமையை நம்ம வாங்கி கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு செய்யறது எவ்வளோ பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்துடைய வழிபாட்டு முறையை சிதைப்பதற்கான வேலை. இனிமேலாத வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். எந்த அரசியல்வாதிகளை நம்பணும், யாரை நம்பணும், யாரை கேள்வி கேட்கணும், யாரை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்காம வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கணும் அப்படின்ற விஷயத்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். 100 வருட கோவில் விஷயத்தையே இன்னைக்கு நம் கண் முன்னே வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு நம் சமூகத்திற்கு வரலாறையும் நம் சமூகத்திற்கு இந்த கலாச்சார விஷயங்களையும் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லாம போனோம் அப்படின்னா இன்னும் ஏனைய வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அனைத்தையுமே இங்கள் உடைத்தெடுத்து விடுவார்கள். நாளை இந்த சமூகத்திற்கென்று எந்த ஒரு கலாச்சார விஷயமும் இருக்கக்கூடாதுன்றது தான் இவங்களுடைய எண்ணம். அந்த எண்ணத்தை பொய்மையாக்க ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியனும் ஆணும் பெண்ணும் இருபாலருமே நீங்கள் வரலாற்றை கற்கணும், கலாச்சாரத்தை கற்கணும், கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு விதைக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். மேல்பாதி வன்னியர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு அங்கிருக்கும் நம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராடுறாங்க. அந்த தாய்மார்களை பார்க்கும்போது, அந்த பெண்களை பார்க்கும்போது நம்மளுடைய தாயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உருவத்தில் உட்காந்து போராடுறா அப்படின்னு நான் நம்புறேன். அந்த போராட்டத்துக்கு ஒவ்வொரு வன்னியனும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் உடன் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. புரியுதுங்களா? அது மேல்பாதியில் இருக்கிற வன்னியர்களாக இருந்தாலும் சரி, மேல்பாதி சுற்றி இருக்கிற வன்னியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற ஒவ்வொரு வன்னியரும் நாம் உடன் இருக்கணும், உடன் இருக்கணும், உடன் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை விதைச்சுக்குங்க. இது நம் தாயின் கோயில், நம் தாயின் கலாச்சாரம், நம் தாயின் வழிபாடு. அதை நாம் யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் எந்த சமரசத்திற்காகவும் விட்டுவிடக்கூடாது அப்படின்றத வன்னியர்கள் புரிஞ்சுப்பீங்க, புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பை பாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.